திமுகவை வீழ்த்தி அதிமுக கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும்னு எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறார். அதே எடப்பாடி பழனிசாமிக்கு திமுக நன்றியும் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, திமுகவை நாங்கள் வீழ்த்தி அதிமுகவை ஆட்சி அமைச்சிருவோம் அப்படின்னு பேசுகிறாரு. அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, பிஜேபி கூட்டணியில் ஒரு 18% வாக்குகள் இருக்குது, அதிமுக கூட்டணியில் ஒரு 20% வாக்கு இருக்குது, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு 10% வந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 48% வாக்குகள் இருக்குது, கண்டிப்பாக இந்த முறை திமுகவை வீழ்த்தி அதிமுக ஆட்சி அமைச்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் இந்த கணக்கு வந்து சரி அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்தாகணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் சந்தித்தார். அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா தேமுதிகவை தவிர்த்து வேறு யாருமே கூட்டணிக்கு அவர் கூட வரலை. அப்போ வந்து தேர்தலை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா படுமோசமான ஒரு தோல்வியை வந்து சந்தித்தார். பல இடங்களில் வந்து டெபாசிட் போச்சு, 3வது இடம் 4வது இடத்துக்கெல்லாம் போச்சு. இப்படி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய தலைமையாக வந்து இருக்கார். எடப்பாடி பழனிசாமியை அதிமுகனுடைய தலைமையாகவே இன்னும் யாரும் வந்து ஏற்றுக்கிறல. இப்போ விளவங்கோடு தொகுதியில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பில் நின்று வெற்றி பெற்ற விஜயதரணி அவர்கள் வந்து ராஜினாமா பண்ணுறாங்க. அந்த இடத்துலையும் ஒரு இடைத்தேர்தல் வருது. அங்கே அதிமுக படுமோசமாக வெறும் 5000 வாக்குகள் மட்டும் வாங்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிறல அப்படிங்கிறதுக்கு இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலே வந்து மிக சிறந்த உதாரணம் தான். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேறு நடந்தது. அந்த இடைத்தேர்தலுமே எடப்பாடி பழனிசாமி அந்த டெபாசிட் தொகையை வாங்குறதுக்கே வந்து ஒரு 10 ரவுண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவங்க நிறையா இருக்கிறாங்க, எப்படி வந்து நம்மளை ஜெயிக்க வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட களத்தில் இறங்கினார். அன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து இரட்டை இலை சின்னத்தை விட்டு கொடுத்தாங்க, வேட்பாளர்லேருந்து வாபஸ் வாங்கினாங்க. டிடிவி தினகரனுமே அவர் நின்ற வேட்பாளர்கள் வந்து வாபஸ் வாங்கினாங்க. அப்படி இருந்துமே பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை எடப்பாடி பழனிசாமினால் வீழ்த்த முடியல. அங்கே டெபாசிட் வாங்குறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டார். எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்றுக்கிறல அப்படிங்கிறது கடந்த கால தேர்தலே நமக்கு வந்து ஒரு உதாரணமாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2024 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்கல்ல, அதில் வந்து ஒரு 20% வாக்குகள் வந்து கிடச்சிருக்குது. இது பிஜேபி கூட்டணியில் ஒரு 18% வாக்கு இருக்குது, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் ஒரு 10% வந்தாலுமே 48% வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஒரு 20% வாக்கு இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே அவர் செய்தியாளர் சந்திப்பில் சந்திக்கும் போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, திமுக வந்து ஒரு 4% வாக்கை இழந்துட்டாங்க இந்த பாராளுமன்ற தேர்தலில் அப்படிங்கிறார். அந்த 4% வாக்கை வந்து அதிமுக பக்கம் கொண்டு வர அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லை. எடப்பாடி பழனிசாமியை ஒரு ஆளுமையாகவே யாரும் வந்து மதிக்கிறது இல்லை. அதிமுகவினுடைய தலைமை அப்படின்னு சொல்லிவிட்டு யாரும் வந்து நினைக்கிறதும் கிடையாது. அந்த 4% வாக்கு திமுகவுக்கு குறைஞ்சிருக்குன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த 4% வாக்கையும் வந்து நாங்கள் அதிமுக பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது எந்த செய்தியாளர் சந்திப்புலையும் வந்து சொல்லலை. அந்த 4% வாக்கு எங்கே போயிருக்கு அப்படின்னா இது பிஜேபி கூட்டணி பக்கம்தான் போயிருக்கு. இப்போ பிஜேபி கிட்ட வந்து ஒரு 18% வாக்கு இருக்குது அப்படின்னா அது எப்படி வந்தது? இப்போ பிஜேபி கூட்டணியில் ஒரு 18% வாக்கு இருக்குது அப்படின்னு வந்து பேசுகிறாங்க இல்லையா, அந்த 18% வாக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத முதல்ல பார்த்தாகணும். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து பிடிக்காதவங்களும் இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தனிச்சு இருக்கிறாங்க. அவங்க வந்து என்டிஏ கூட்டணியோட இருக்கிறாங்க. டிடிவி தினகரனும் வந்து இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து பிடிக்காமல் ஐயா ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் மொத்தமாக ஒரு 10% வாக்குகள் வந்து கிடைக்கிது. அப்போ என்டிஏ கூட்டணிக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு 10% வாக்கு, டிடிவி தினகரன் ஆதரவாளர் இருக்கக்கூடிய ஒரு 3% வாக்கு, மொத்தம் 13% வாக்குகள் வந்து இருக்குது. அப்போ என்டிஏ கூட்டணியில் மொத்தம் 18% தான். இந்த 13 கழிச்சிட்டோம் அப்படின்னா வெறும் 5% வாக்குகள் தான் இருக்குது. இந்த 5% வாக்குகளையும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ இது அண்ணாமலைக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்குது. தமிழ்நாடு பாஜகனுடைய தலைவராக அண்ணாமலை வந்ததுலேருந்து இளைஞருடைய வாக்கு வந்து பிஜேபிக்கு வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்போ அண்ணாமலைக்குன்னு ஒரு பெர்சன்டேஜ் வாக்குகள் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார் இல்லையா, எங்கள்கிட்ட வந்து 20% வாக்குகள் இருக்குது, பிஜேபி கிட்ட வந்து ஒரு 18% வாக்கு இருக்குன்னு. பிஜேபி கிட்ட 18% வாக்கு இல்லை, மிஞ்சி போனால் ஒரு 4% வாக்கு தான் அவங்கள்ட்ட வந்து இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து 20 + 4னா வெறும் 24% வாக்குகளை வச்சு இவர்னால என்ன செய்ய முடியும்? 24% வச்சு ஒரு ஆட்சியை பிடிக்க முடியுமா? இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க, சட்டசபைக்கு ஒரு மாதிரியாக மக்கள் வந்து வாக்களிப்பாங்க, பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரியாக வாக்களிப்பாங்க அப்படின்னா இங்கே வந்து முந்தி ஒரு காலத்தில் தான் அப்படி வந்து மக்கள் வாக்களித்தாங்க. இப்போ சீமான் அவர்களே வந்து என்ன பாரத பிரதமராக வேட்பாளராக நின்றார், அவருக்கு எப்படி 8% வாக்குகள் வந்து கிடைச்சது? அப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இவங்களுடைய செல்வாக்கு வந்து இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி சீமான் வந்து காமிச்சார்ல. இன்னைக்கு ஒரு மாநில அந்தஸ்து உள்ள ஒரு கட்சியாக வந்து மாற்றினார்ல. மக்களை வந்து பாராளுமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் சட்டசபைக்கு ஒரு மாதிரியும் மக்கள் வாக்களிப்பாங்க அப்படின்னா அவங்க வாக்களிக்கிறது தமிழ்நாட்டு அரசியலுக்காகத்தான் வாக்களிப்பாங்க. மத்தியில் கூட்டணியில் இருந்தாலுமே இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி 20% வாக்குகள் வந்து எப்படி வந்துச்சு? அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன இது பிரதமர் வேட்பாளராக நின்றாரா? அதெல்லாம் கிடையாது. அதிமுகவுடைய வாக்கு அதிமுகவுக்கு விழுகும், திமுகவுடைய வாக்கு திமுகவுக்கு விழுகும். இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு 20, இப்போ பிஜேபிகிட்ட ஒரு 4, 24%. திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை இன்றைக்கி அதிமுக பிஜேபி கூட்டணி வாங்குமானா வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி இருக்குது, இந்த பக்கம் நாம் தமிழர்னு ஒரு கட்சி இருக்குது. இப்போ tamilaka etrikkalagam வந்து திரைத்துறையிலேருந்து பிரபலமான விஜய் அவர் வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு கட்டமைப்புகள் வந்து பக்காவாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
2026 தேர்தலில் சந்தித்து நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு சொல்கிற கனவோடு தான் நடிகர் விஜய் வந்து வர்றாரு. இப்போ நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்களுடைய ஆதரவு வந்து நிறையா இருக்குது. ரசிகர்கள் எல்லாருமே தொண்டர்களாக வந்து மாறி இருக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்புமே வந்து இருக்குது. விஜய் அரசியலுக்கு வர்றதுனால எப்போதுமே வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ விஜயனுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து எப்படியாவது நம்ம கட்சியை வந்து ஓரளவு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக களத்தில் இறங்குவாங்க, வேலை செய்வாங்க. ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி இதில் ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. இந்த எதிர்பார்ப்புகளில் அதிமுக பெரும்பான்மை வாக்குகள் வந்து இது தமிழக வெற்றி கழகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு ஒரே இலக்கு அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவங்களும் வந்து களத்தில் நிற்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைகிற கட்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அதிமுக எந்த வகையில் ஆட்சி அமைக்கும் அப்படின்னா ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 3வது இடம் 4வது இடத்துக்கு தான் இவங்க வந்து அதிமுக வந்து தள்ளப்படும். திமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி சொல்லி தான் ஆகணும். அதில் சொல்லாமல் இருந்தால் அது மிகப்பெரிய தவறு. ஒரு பங்காளிக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு பங்காளி இப்போ விட்டு கொடுக்குறாரு, இன்னொரு பங்காளி வந்து வெற்றி பெறுறாரு. அதில் வந்து திமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி சொல்லணும். அதை இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக இனிமேல் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். 2019 பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், திமுக அமோக வெற்றி பெற்றது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையாக இருந்தார். 2021 சட்டசபை தேர்தலும் வந்து திமுக வந்து அமோக வெற்றி பெற்றது. அப்போதும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தார். அதற்கடுத்து ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள், இது மாநகராட்சி தேர்தல், இப்போ கிராமப்புற இதெல்லாம் தேர்தல்லாம் நடந்தது. அப்போவுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முன்னிறுத்தி தேர்தல் காலத்தை சந்தித்தாங்க. அப்போவுமே திமுக தான் வெற்றி பெற்றது. 2024 பாராளுமன்ற தேர்தலுமே எடப்பாடி பழனிசாமி நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி களத்துக்குள்ளே போனார். மக்கள் ஏற்றுக்கல. அந்த தேர்தலையுமே வந்து திமுக தான் வெற்றி பெற்றார். இப்போ தொடர்ந்து ஒரு வெற்றியை வந்து பெற்றுக்கிட்டு இருக்க திமுக வந்து உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியை நன்றி சொல்லி தான் ஆகணும். அது நன்றி கடன் பட்டிருக்கு திமுக. இப்போ எடப்பாடி பழனிசாமி மட்டும் தலைமை இல்லாமல் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் இந்த தேர்தலை பூரா சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து திமுக வெற்றி பெற்றிருக்கவே முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை யாரும் வந்து மறுத்து பேச முடியாது. இப்போ அதிமுக ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்குள்ளே இருந்தால் தான் 2026 ஆட்சியை அமைக்க முடியும். இப்போ திமுக வந்து எப்படின்னா பிளவுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமியை நம்ம அப்படியே வச்சுக்கிறணும், அவர் கேட்குறத நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்படி செஞ்சு கொடுத்து நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிறதா திமுக திட்டம் போட்டு வேலை செய்கிறாங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு புரிகிறதில்ல. திமுக வந்து எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கிறாங்க. அதிமுக வந்து ஓபிஎஸும் எடப்பாடி பழனிசாமி ஒன்று சேர்க்க விடாத அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் மேலே இருக்கிற அந்த வழக்குகளை வந்து கண்டும் காணாமல் போயிடுறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு உறவோடு தான் இருக்கிறாங்க. KP Munusamy பல தடவை சொல்லியிருக்கிறார்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஜேபி. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருந்தால் தான் நம்ம வந்து பிஜேபி வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை கொக்கி போட்டு பிஜேபி கூட்டணியில் இழுத்துட்டாங்க. பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமியும் கூட்டணியில் இழந்தது என்ன ஆகுது அப்படின்னா, திமுக வெற்றி வாய்ப்பை யாரும் தடுக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கி கூட்டணி அமைஞ்சிருக்குது. இதனாலேயே வந்து திமுக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவித்து தான் ஆகணும். எடப்பாடி பழனிசாமியுடைய கனவு வந்து ஒரு காணல் நீராகத்தான் போகுமே தவிர மற்றபடி இங்கே அரசியல் மாற்றம்லாம் எதுவும் நடக்காது, ஆட்சி மாற்றம் எதுவும் வந்து நடக்காது. 2026இல் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது பிஜேபியும் அதிமுகவும். நன்றி, வணக்கம்.